சுவாமி வாக்குப்படிதான் பதினெட்டு சித்தர்கள் ஆசீர்வாதம் வாக்குப்படிதான் கருப்பசாமி. அடுத்து எந்த ஊருப்பா? அதுக்கு விளக்கம். அடுத்து ஒசூர் போயிருச்சுப்பா. ஒசூர்
ஓ சார்.
அங்கே கால் வந்துட்டோம். கடை அமைச்சிருக்கியாப்பா?
நான் கார்பெண்டர் கடை அமைச்சிருக்கேன் சாமி.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா உன்னோட கட்டுமனை பார்த்தப்பா.
ஆ
கட்டுமனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா தொழில் அமைப்பு ஆனால் நல்ல முறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சரி.
ஆனால் இருந்தாலும் மற்ற பிரச்சனைகள் உன்னோட ஓட்டிட்டு இருக்கணும். ஆமா இல்லையாப்பா?
ஆமாம்.
அதில் இருந்து மாற்றி அமைச்சு கொடுத்து எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு முன்னேற்ற வாய்ப்பு செல்வாக்கு உருவாக்கி கொடுத்து அந்த தொழில் வாழ வச்சு கொடுத்து நல்லா ஒரு முன்னேற்ற வாய்ப்பு தெரியப்படுத்தி கொடுத்தா போதுமாப்பா?
போதும் சாமி. பேரனுக்கு உடம்பு சரியில்லை சாமி, வீட்டில் தான் வச்சு கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறோம் சாமி.
நீங்கள் தான் கொடுத்தது மாலைக்குள்ள கருப்பசாமி தான் கொடுத்தது.
இப்போ அதில் வந்து
கருப்பசாமின்னு தான் பேர் வச்சிருக்கிறேன்.
விளக்கம், அது விளக்கம்பா. அப்படியா?
ஆமாம் சாமி. காரிமேகா சாமி தான் கொடுத்தது அதுக்கு.
அதுக்கு முடிவு
உங்களுக்கு கேட்கும்.
சரிப்பா. அப்படியா? கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா உன்னோட கோரிக்கை வந்து இருக்கணுமாப்பா? அங்கே அந்த இடத்துல இருக்கப்பா.
எதுவும் இல்லை சாமி, நல்லா ஆகிட்டா ஆடு வெட்டி போடுறேன்னு சொன்னேன் சாமி. ஆடு வெட்டி பத்து பேர் சாப்பாடு போடுறேன்னு சொன்னேன் சாமி.
இப்போ அதுக்கு முன்னாடி வந்து வரம் கொடுக்கும்போது ஒரு கோரிக்கை இருக்கணும், அதை எனக்கு செய்யல அப்படின்ற விளக்கத்தை கொடுக்குறாரு.
ம்.
சரியாப்பா?
ஆமாம்.
அது என்னன்னு எங்களுக்கு
அது என்ன கோரிக்கைன்னு நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கள் சாமி.
சரியான.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா இதை வந்து ஒரு பத்து பேருக்கு வந்து ஒரு பொங்கல் வச்சு ஒரு பத்து பேருக்கு நான் கொடுத்து விட்டுறேன் அன்னதானமா அப்படின்னு நீ விளக்கத்தை ஒன்று வச்சிருக்க.
कल आएगा ना मेरा को परेशान नहीं
அதே மாதிரி பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒரு இது என்னப்பா,
குவாட்ரு சாமி.
இதை நான் கொடுத்து விட்டுறேன், வேற எதுவுமே என்னால் முடியாத அளவுக்கு நான் இதுதான் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சேன், முதல் வச்சு வேண்டுதல்.
ஆ சரி சரி சாமி.
சரியாப்பா? இதை வந்து தவிர்த்து வைக்கிறாங்க. அதனால வந்து வரமும் கொடுத்தாச்சு, அதுக்கான வழியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம்.
இப்போ
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன இது குறை இருக்கு, இது வந்து செலுத்தினா எல்லாமே விடுதலை வாங்கி கொடுத்துடலான்றாரு.
दूसरी जगह ना छोटा आएगा काम को।
இதுக்கு என்னப்பா முடிவு?
பண்ணல சாமி, பண்ணுறேன் சாமி.
काम हो गया।
அடுத்த வாரமே போய் பண்ணுறேன் சாமி.
वो क्वार्टर ले लिया नहीं?
மாதம் மாதமாக நான் வந்துட்டு தானே சாமி இருக்கிறேன் நான். உங்களை போன வாரம் கூட எங்கள் வீட்டுக்கு வந்து போனீங்களா சாமி?
நான்
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட வந்து நீங்கள் சொல்லிட்டு போனீங்களா சாமி?
இப்போ அது வழிமுறை இருக்கு.
ஆ ஆ
சரியா?
वो कार्ड वाला नहीं चाहिए।
ஆ
இதுல இருந்து மாற்றி அமைச்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னோட விளக்கம் அப்படின்னு பார்க்கக்கூடிய வாய்ப்பை அந்த எல்லையிலே செய், முடிஞ்சா செய்யலாம், இல்லை இந்த எல்லையிலையும் செய்யலாம்.
ம் ம் ஆ சரி சாமி.
சரியாப்பா? நீ எங்கே செஞ்சாலும் நான் ஏற்றுக்கக்கூடிய சக்தி இருக்கு.
சரி சரி சாமி.
அதுக்கான வழிமுறை இதில் இருந்து விடுதலை வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வந்து வர அமாவாசைக்கு வந்து செலுத்தி விட்டுறியாப்பா,
आ गया।
செலுத்து விட்றேன் சாமி, செலுத்து விட்றேன் சாமி. இங்கேயே பண்ணிடுறேன் சாமி நான்.
हाँ, वो चार्जर ले
நான் உறுதியாக நான் காப்பாற்றி தரேன். அதே மாதிரி எந்த ஒரு குழப்பம் இல்லாமல்
என் பொண்ணுக்கு சாமி, பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமைச்சு
चार्जर।
இப்போ அது நான் தரேன்.
சாமி எனக்கு வருமானம் பத்தாது
இப்போதைக்கு வந்து
पचास रुपये।
சாமி. மாதம் அறுபது எழுபதாயிரம் ரூபாய் தான் வருமானம் வருது.
हाँ,
வருமானம் பத்த மாட்டேங்குது சாமி.
இப்போ ஒரு சுருட்டு கொடு.
वो तो दियो। वो मेरे को।
எடுத்து கொடு.
போடா, அவனுக்கு தெரியாது. டேய், அது எடுத்து கொடுக்கறது கூட தெரியாது.
போய் அங்க உக்காந்து அப்படியே.
சுருட்டுன்னா
அதான் எங்க போய் உக்காந்துக்கிறான் பாரு.
போய் அங்க உக்காரு போ.
சுருட்டுன்னா அங்கே விற்கிது, அதை எடுத்து கொடு போ. பொம்னாட்டிங்க தான் தெரியும். பொம்னாட்டிங்க உட்காரக்கூடாது, போடா.
ஏ அங்க உக்காரு போமா, அங்க எப்பயுமே ஒரு ஆள் உக்காருப்பா போ.
அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா அந்த திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு அதை முடிச்சு தரேன்.
चार्जर तो पावर बैंक है। यार मेरा।
சரியாப்பா? அப்படி முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தினாலையும் ஆனால் வந்து முதல் வந்து எல்லா பேச்சுவார்த்தை முடிஞ்சு அப்புறமா வந்து என்னை சந்திக்கணும். சரியாப்பா?
ஆ சந்திக்கிறேன் சாமி.
அதே மாதிரி நான் திருமணத்தையும் முடிச்சு கொடுத்து எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் நான் வாழ வச்சு தரேன்.
ம்
அதே மாதிரி திருமணம் கூடிய வாய்ப்பு கொடுத்துட்ட பிறகே வந்து குழப்பக்கூடிய வாய்ப்பு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. சரியாப்பா?
ம் ம் சரி சாமி.
அது நடக்காமல் நீ பார்த்துக்கணும். அதுக்கு உறுதியாக நான் காப்பாற்றி தரேன்.
हाँ
அதே மாதிரி எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் அந்த தொழிலுக்கு உறுதியாக நிச்சு நான் முன்னேற்ற வாய்ப்பு தரேன். அப்படி முடிச்சு கொடுத்தா எனக்கு என்னப்பா செய்வேன்?
சரி சார்.
எனக்கு எந்த குழப்பமும் வரக்கூடாது சாமி. பாப்பாக்கு பாப்பாக்கு
நான் முடிச்சு தரேன்ப்பா.
हाँ, हेलो।
சரியா?
சரி நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும்.
இப்போ தானேப்பா இந்த இடத்துக்கு இப்போ தானேப்பா வந்து கேட் கேட்க
कॉल चार्ज
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
வந்திருக்க.
ஆமாம் சாமி, நம்ம மா நம்ம கருப்பு சாமி இருக்கிறாங்க, நம்ம பார்க்கணும் தான் ஆகணும்.
இதெல்லாம் மாற்றி தரேன். சரியாப்பா? ஒன்றும் பயப்படாத. சரியாப்பா? நான் உறுதியாக தரேன். சரியா?
ठीक है ना।
என்னோட சத்தியத்துக்கு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். சரியா?
ஆமாம் சார்.
உறுதியா இல்லையா? ரெண்டு பேரும் கை நீட்டு.
வருமானம் பத்தாது சாமி எனக்கு. வருமானம்
சரி சாமி.
बाद में ये बिल्डिंग आएगा ना,
இப்போ இந்த அமாவாசை வரலையும் வர அமாவாசை வரலையும்
ம்.
वो बिल्डिंग में जाएगा ना, वो
பொறுத்துக்க. இந்த அமாவாசையில் வர அமாவாசை வரலையும் பொறுத்துக்க.
சரி சாமி.
அடுத்த அமாவாசையில் நீ வந்து சந்திக்கும் போது அடுத்ததுல ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்றி தரேன்.
वो मोटा हाँ, वो आदमी बंद आएगा पैदल
சரியாப்பா?
சரி சரி சாமி.
ரெண்டு பேரும் கை நீட்டுப்பா.
तुम ये
சரியா? உறுதியை நான் காப்பாற்றி தரேன்.
हाँ, तुम एक आदमी जाओ, ठीक है ना? ये बुढ़ा आदमी छोड़ के जाओ जाओ, ठीक है ना? ये पर डालेगा, हाँ, तो जाओ, अलग जाएगा ना, वो किचन में आएगा, अंदर किचन में।
ஏய், கண்ணா.
இதை வந்து கடை வாசல் கட்டி கொடுப்பா.
சந்தியா
சரியா?
சரி சாமி, சரி சாமி.
இதை வந்து உங்களோட பூஜை அறையில் வச்சு பயன்படுத்திக்க.
எது
நல்லா இருக்குது.
வர அமாவாசைக்கு வந்து நீ பாருங்க.
எலு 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 கையில் கையில் போட்டு.
இப்போதைக்கு ஓரளவுக்கு தெரியும். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூவை அனுப்புங்க, பூவை உள்ள.